வணக்க நண்பர்களே, நான் இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் என்ற அரங்கநாதர் பெருமாள் கோயிலுக்கு தான் நான் வந்திருக்கேன். இது எங்கே அமைந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 8 கிலோமீட்டர் அமைந்துள்ளது நம்ம ஸ்ரீரங்கம் அரங்கநாத பெருமாள் கோயில். இக்கோயிலானது 108 வைணவ திருத்தலங்களில் முதன்மை திருத்தலமாகவும் சோழ நாட்டு திருப்பதிகளில் முதன்மை தலமாகவும் திருவரங்கம் பூலோக வைகுண்டம் எனவும் அழைக்கப்படுகிறது. திருத்தலமானது 600 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு தீவு நகரமாகவும் இதன் சுற்றுமதில்களில் வாயிலாக 21 கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இவற்றின் மிகப்பெரிய ராஜகோபுரமானது 236 அடி உயரத்துடன் தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய கோபுரமாக விளங்குகிறது. இக்கோயிலானது காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆறுகளால் சூழப்பட்ட தீவில் சிறப்புமிக்க 108 வைணவ திருத்தலங்களில் முதன்மை மிகப்பெரிய அரங்கநாத பெருமாள் கோயிலாக கருதப்படுகிறது. கோயிலை சுற்றி 7 சுற்று மதில்கள் அமைந்துள்ளது. கோயிலின் திருவரங்கம் என்னும் பெயரை ஸ்ரீரங்கம் என்னும் பெயரால் அழைக்கப்படுகிறது. கோயிலானது 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. 1987ஆம் ஆண்டு முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டது. சோழ நாட்டு காவிரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள முதன்மை திவ்ய தேச தலமாக கருதப்படுகிறது. ஒரு வழியாக ஸ்ரீரங்கம் உள்ள கோயிலுக்குள்ள என்ட்ராயிட்டோம். உள்ளே வந்த உடனே டிக்கெட் கவுண்டர் கிட்ட போயிட்டோம். டிக்கெட் கவுண்டர் போயிட்டு 21 கோபுரத்தை பார்க்கறதுக்காக டிக்கெட் கேட்டிருந்தோம். ஸோ அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, 50 ரூபாய் சார்ஜஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டிக்கெட்டும் வாங்கிட்டு நாங்கள் மேலே ஏறிட்டோம். அங்கேருந்து பார்க்கும்போது 21 கோபுரமும் அவ்வளோ அருமையாக சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமாக போயிருந்தோம். ஸோ அப்படி பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் ஒரு வழி 21 கோபுரத்தையும் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு கீழே அரங்கநாதர் பெருமாள் பார்க்கலான்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டோம். இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சு ஃபுல் க்ரௌடாக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சாமி பார்க்க வெயிட் பண்ணி சாமிக்கும் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வரும்போது அரங்கநாதரோட கருவறை விமானம் வந்து தங்கத்தால் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அதையும் நல்லா ஃபுல்லாக பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். திருத்தலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அரங்கநாதர் பெருமாள் மற்றும் அரங்கநாயகி அம்மா வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சக்கரத்தாழ்வார் ராமானுஜருக்கான தனித்தனி சன்னதிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. கோயிலின் கட்டிடக்கலையானது சொல்ல வார்த்தையே இல்லைங்க. அவ்வளோ அருமையாக எல்லா கட்டிடக்கலையும் சரி சிற்பங்களும் சரி அவ்வளோ அருமையாக சூப்பராகவே வந்து பண்ணியிருந்தாங்க. கருடாழ்வாருக்கும் தனி சன்னதியும் வந்து இங்கே அமைக்கப்பட்டிருக்கும். இக்கோயிலுக்குள் நரசிம்மருக்கு தனி சன்னதியை வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அந்த சன்னதிக்குள் இருக்கிற நரசிம்மர் ரொம்ப கோபத்தோட ஆக்ரோஷமாகவும் இருப்பார். பார்க்கும்போதே ரொம்பவும் வந்து அருமையாக இருக்கும். இப்போ நீங்கள் மேலே பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த 21 கோபுரத்தையும் நின்று பார்க்குற இடம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 21 கோபுரமும் அவ்வளோ அருமையாகவே தெரிஞ்சிருக்கும். உள்ள ஒரு கோபுரத்துக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை மட்டும் அடிச்சிருக்கும். ஸோ எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய கதை புராணம் இருக்கிறது. ரங்கநாதர் மீது தீராத பக்தி கொண்ட ஒரு பக்தியின் தியாக வரலாறு தான் அந்த வெள்ளை கோபுரம். மதுரையை ஆண்ட டில்லி சுல்தான்கிறவர் வந்து ஸ்ரீரங்கம் மீது படையெடுத்தார். இக்கோயிலில் உள்ள திருப்பணி மற்றும் நடனமாடுவது போன்ற பணிகளை செய்து வந்தவர் தான் இந்த வெள்ளையம்மா. ஸ்ரீரங்கத்தில் முகாமிட்டுள்ள படைத்தளபதியான டில்லி சுல்தான் ஒரு பெண் பித்தனாவான். இந்த பலவீனத்தை பயன்படுத்தி கொண்ட வெள்ளையம்மா படைத்தளபதியுடன் நெருங்கி பழகி வந்தால். சரியான சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்த வெள்ளையம்மா ஒரு நாள் படைத்தளபதியிடம் சென்று ஸ்ரீரங்கம் கோயிலில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள பொக்கிஷம் எங்குள்ளது எனக்கு தெரியும் என அழைத்து கொண்டு ஒரு கோபுரத்தின் மேல் ஏறினாள். அந்த காலத்தில் கோபுரங்களுக்கு வண்ணம் பூசுவது வழக்கம் இல்லாததால் வெள்ளை நிறத்திலேயே கோபுரங்கள் காணப்பட்டது. படைத்தளபதியை கோபுரத்தின் உச்சிக்கு அழைத்துச் சென்று உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட்டு கொன்றுவிட்டாள் வெள்ளையம்மாள். எப்படியும் சுல்தான் படைகள் தன்னை சும்மா விடமாட்டார்கள் என்று எண்ணி வெள்ளையம்மாள் கோபுரத்தின் உச்சியிலிருந்து குதித்துவிட்டு தானும் உயிரை மாய்த்து கொண்டார். நினைவாகவே கோயிலை கொள்ளையர்களிடமிருந்து காப்பாற்றிய தனது உயிரை மாய்த்து கொண்ட வெள்ளையம்மாளுக்கு நினைவாக கோபுரத்திற்கு வண்ணம் பூசாமல் இக்கோபுரம் இன்று வரை காட்சியளிக்கிறது. நாங்களும் அங்குள்ள நரசிம்மர் சக்கரத்தாழ்வார்ல தரிசிச்சுட்டு வரும் வழியில் ராமானுஜர் சன்னதிக்கு போயிட்டு தரிசிச்சுட்டு வந்தோம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமானுஜர் வந்து இன்னமும் தலைமுடியும் நகமும் வந்து வளர்ந்து கொண்டு இருக்கிறதாக வந்து சொல்கிறாங்க. அவருக்கு வருஷத்தில் 2 முறை வந்து சித்திரை மாதமும் ஐப்பசி மாதமும் வந்து அவருக்கு பச்சை கற்பூரமும் குங்குமப்பூவும் சேர்ந்து திருமேனிக்கு வந்து பூசப்படுவதாக சொல்லப்படுகிறது. நாங்களும் ஒரு வழியாக அங்கே உள்ள எல்லா சன்னதிக்கும் போயிட்டு தரிசிச்சுட்டு ஒரு குட் வைபாகவும் இருந்துச்சு. வந்தோம். வர வழியில் பார்த்திங்கன்னா நம்ம திருவனைக்கால் அபிராமி இருந்தாங்க. ஸோ அவங்ககிட்டயும் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நீங்களும் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்ரீரங்கத்துக்குள்ளே இருக்க எல்லா கோயில்களையும் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பயங்கரமான வைபாக இருக்கும். மறக்காமல் ஸ்ரீரங்கம் வந்தீங்க அப்படின்னா அந்த 21 கோபுரமும் தரிசிக்கிற பலனை நீங்கள் வந்து பெறலாம். நீங்கள் வந்து டிக்கெட் கவுண்டரில் போயிட்டு 50 ரூபா டிக்கெட் கேட்டிங்கன்னா அவங்க கோபுரத்துக்கான டிக்கெட் கொடுப்பாங்க. ஸோ அதை வாங்கிட்டு நீங்கள் வந்து இந்த 21 கோபுரத்து தரிசனத்தையும் பெற்றுட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் எல்லாமே வரும். Thank you.